வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள். பிப்ரவரி 19. ராஜ்யத்திற்கான திறவுகோல்கள். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. வெளிப்படுத்துதல் 3 வசனம் 7. கான்சியர் என்னும் ஆங்கில வார்த்தையானது மத்திய கால லத்தீன் வார்த்தை ஒன்றிலிருந்து வந்தது. அதற்கு சக அடிமை என்று அர்த்தம். பிரெஞ்சு மொழியில் இதற்கு உள்ளபடியான அர்த்தம் சாவிகளை வைத்திருப்பவர் என்பதாகும். நவீன கால மிகை நுகர் போக்கால் இதன் அர்த்தம் சிதைந்தாலும் மத்திய காலத்தில் பிரபுக்களை வரவேற்கிற வேலையை செய்தவர்களைத்தான் இந்த வார்த்தை சுட்டிக்காட்டியது. ஒரே வரியில் இயேசு திறவுகோலை வைத்திருப்பவராகவும் பரிசுத்தராகவும் தம்மை சுட்டிக்காட்டுகிறார். பரிசுத்தம் என்பது தெய்வீக தன்மையை சுட்டிக்காட்டுகிறது. இப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்த சொல்கிறார். ஏசாயா 40 வசனம் 25. பரிசுத்தர் யார்? கிறிஸ்துவின் பிறப்பு பற்றி முன் உரைக்கப்பட்டதை லூக்கா சுவிசேஷம் இவ்வாறு குறிப்பிடுகிறது. உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். அதிகாரம் 1 வசனம் 35. உலகத்தின் இரட்சகர் பற்றிய எவ்வளவு பொருத்தமான வார்த்தைகள் இவை! அவர் மனுஷகுமாரனாகவும் தேவகுமாரனாகவும் இருக்கிறார். அவர் ஒரு அடிமையாகவும் பிலிப்பியர் 2:7 அதே நேரத்தில் மெய்யான தேவனாகவும் 1 யோவான் 5:20 இருக்கிறார். பிரபஞ்சத்தின் ராஜாவானவர் அடிமை வேலை செய்தார் என்பதும் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான உண்மை. நம்மை கவனிக்கவும் நமக்கு கொடுக்கவும் நம் தேவைகளை சந்திக்கவும் அவர் விரும்புகிறார். பொதுவாக திறவுகோல்களை வைத்திருப்பவர் விருந்தோம்புவதில் நிபுணராக இருப்பார். ஒவ்வொரு அறையின் திறவுகோல்களும் அவரிடம் இருக்கும். தங்கள் ஒவ்வொரு தேவைக்கும் விருந்தினர்கள் அவரையே சார்ந்திருப்பார்கள். எலியாக்கீம் என்கிற ஒரு வேலைக்காரனை பற்றிய ஏசாயா முன் உரைத்ததை வெளிப்படுத்துதல் 3:7 மேற்கோள் காட்டுகிறது. அவரும் தாவீதின் வீடு முழுவதற்கும் கண்காணியாக இருந்தார். ஏசாயா 22 வசனம் 22. அது மிகப்பெரிய பொறுப்பான பணி. நேர்மையில் கொஞ்சம் குறைந்தாலும் ஒரு நபர் அந்த பொறுப்பில் இருக்க முடியுமா?
ஆனால் இதையும் கவனியுங்கள், கிறிஸ்துவிடம் உள்ள திறவுகோல்கள் நாம் விவரிக்க இயலாத அளவுக்கு முக்கியமானவை. மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன் என்று சொல்கிறார். வெளிப்படுத்துதல் 1 வசனம் 18. எனவே அவரது அரசாட்சி எல்லை அரசவை அல்லது தொழுகையின் மீது மட்டும் உரியதல்ல, மாறாக ஜீவன் மீதும் அதிகாரம் உடையது. கர்த்தராகிய இயேசுவே, நித்திய ஜீவனுக்குரிய திறவுகோலை தருவதாக நீர் வாக்குரைத்திருக்கிறீர். உம்முடைய நாமத்தை விசுவாசிக்கிற அனைவருக்கும் இலவசமாக அதை கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் முற்றிலும் நம்பலாம் என்பதற்காக உம்மை துதிக்கிறோம். அதிக ஆராய்ச்சிக்கு 1 நாளாகமம் 9:22-27 வசனங்கள், மத்தேயு 28 வசனம் 18, யோவான் 14 வசனம் 6. ஆமேன்.